அருமையண்ணன் மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் அன்பின் காரணமாக, பாசத்தின் காரணமாக அவர் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார். மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் அவரவர்கள் மாவட்டத்தில் அவரவர்கள் இயக்கங்கள் பணிகள் ஆற்றிக் கொண்டிருந்தாலும் கூட அவர் பணியை பார்ப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். ஒரு நேரம் வருவேன், ஒரு எப்படி அண்ணன் இப்படி செஞ்சிருக்காருன்னு பார்ப்பேன், அதே மாதிரி போய் செய்யணும்னு நினைப்பேன். அது மாதிரி இந்த காட்சி நம்முடைய தலைவர் கலைஞருடைய பிறந்த நாள் மட்டுமல்ல, நம்முடைய முதலமைச்சருடைய அந்த ஒளி ஒளி காட்சியை அண்ணன் நடத்தினார். அண்ணன் நடத்திருக்கேன், இதே மாதிரி கொஞ்சம் பார்க்கவா முயற்சி பண்ணி மதுரைக்கான உடனே வந்தார். மறுநாள் இதே மாதிரி மதுரையில் ஓரளவுக்கு முயற்சி பண்ணோம். அதுக்கு காரணம் போட்டி போட்டு இயக்கத்தை வளர்ப்பதற்கும் செய்திகளை மக்களிடத்திலே கொண்டு செல்வதற்குமாகத்தான் நமக்குள் போட்டி இருக்கும். இப்போது அண்ணன் அவர்கள் ஆரம்பித்திருக்கிறார், இன்றைக்கே ஆரம்பித்துட்டார். இந்த மாதிரி 6 தொகுதிகளிலும் நான் வெற்றி பெறுவதிலே நிச்சயமாக முழுமையாக வெற்றி பெறுவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதே போல எத்தனை தொகுதிகளுக்கு நான் பொறுப்பேற்றிருக்கிறேனோ பொறுப்பு அமைச்சராகவும் இருக்கிறேன், பொறுப்பும் இருக்கிறது. எனவே அதையும் அவரோடு சேர்ந்து நானும் மாண்புமிகு தமிழக முதல்வர் இரண்டாவது முறையாக முதல்வராக வருவதற்கு சென்னையை தொடர்ந்து மதுரையும் அதற்கு முன்னுதவியாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் வசனம் எழுதி ஒரு நாள் 2 நாள் ஓடுமா? 100 நாளை நோக்கி தாண்டி ஓடுகிறது அந்த படம். இப்ப அவரே வந்து பேசின தொகையையும் மேல 10,000 கொடுத்தார். இப்ப இது அல்ல செய்தி. யார் கடவுள் என்று கேட்டால், கடவுள்னு தனியா வந்தெல்லாம் இறங்க மாட்டார். வானத்திலிருந்து பூமியை பொளந்துட்டெல்லாம் மேல வர மாட்டார். பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே. யார் தெய்வம்னா யாரிடத்திலே கருணை இருக்கிறதோ அவர்தாங்க தெய்வம். வாங்கின அந்த 10,000 ரூபாய் பரிசையும் தொகையும் வைத்து என்ன செய்தார் கலைஞர் என்று சொன்னால், தான் பிறந்த திருக்குவளை மண்ணிற்கு மகப்பேறு மருத்துவமனை கட்டி கொடுத்தார் என்பது வரலாறு.
திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரை 3000 கோவில்களிலே திருக்குடமுழுக்கு செய்திருக்கிறோம். இதை பார்த்து பக்தர்கள் மகிழ்கிறார்கள், பதர்கள் பதறுகிறார்கள். இந்த பக்தருக்கும் பதருக்கும் இடையில ஒரே எழுத்து தான் வித்தியாசம், இக்கு. இப்படி அண்ணன் நல்லா இக்கு வச்சு பேசுறாரு இப்ப. அதே போல மதுரையிலே ஒரு மாநாடு, இங்கே எங்களுடைய மாவட்ட அமைச்சர் மரியாதைக்குரிய அண்ணன் மணிமேகலையின் அட்சய பாத்திரம் தான் என்று சொன்னார். ஏன் என்று கேட்டதற்கு அவை இரண்டும் ஆபரணம், இது பசி விரட்டுகிற அட்சய பாத்திரம் தான் எனக்கு பிடிக்கும் என்று சொன்னார். ஆனால் அந்த அட்சய பாத்திரம் பிடிக்கும் என்று சொன்னார் அல்லவா, அவர்தான் தமிழ்நாட்டிலே முட்டையுடன் கூடிய சத்துணவை முதன் முதலிலே கொண்டு வந்தார். அவருடைய பிள்ளை முதலமைச்சர் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மதியம் மட்டுமல்ல, நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க, அது என்ன பள்ளிக்கூடமா சமையல் கூட. உண்மையிலேயே காலையிலே வயிற்று பசியோடு போகிற பிள்ளைகளுக்குத்தான் பசியின் அருமை தெரியும். வள்ளுவன் சொல்லுவான், நெருப்புக்கு மத்தியிலே கூட தூங்கிவிட முடியும், ஆனால் பசியோடு ஒரு மனிதன் தூங்க முடியாது என்று. அப்படி காலையிலே பள்ளிக்கு வருகிற பிள்ளைகள் பசியோடு இருக்கக்கூடாது என்பதற்காக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்த ஒரு அட்சய பாத்திரம்தான் நம்முடைய முதல்வர் அவர்கள்.